ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பார்த்தீங்கன்னா நான் ஏன் வந்து வித்தியாசமாக வந்து சாரீ கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு டைம் வந்து நான் parents teacher meeting attend பண்ணுறேன். இப்போ பாப்பா வந்து ஸோ எனக்கு ப்ளவுஸ் எதுவுமே ஃபிட் ஆகலை. ஸோ எனக்கு சாரீ கட்டுறதுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை. ஹாய், நாங்கள் ஸ்கூல் போக போகிறோம் சொல்லுங்கள். பாய். ஹேண்ட்பேக் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன் நான்.
The Mahalakshmi is trained us. Because என்ன?
ஹலோ மக்களே, எல்லாருமே எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஸோ நம்ம இன்றைக்கி எங்கே கிளம்பிட்டுருக்கோன்னு பார்த்தீங்கன்னா, நான் ஏன் வந்து வித்தியாசமாக வந்து சாரீ கட்டியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து Taanya பாப்பா ஸ்கூலில் வந்து open day. So parents teacher meeting இருக்குது இன்றைக்கி. ஸோ இதுதான் வந்து நான் பாப்பா வந்து ஸ்கூல் சேர்த்து ஃபஸ்ட் டைம் வந்து நான் parents teacher meeting attend பண்ணுறேன். இப்போ பாப்பா வந்து யூகேஜி படிக்கிறேன். இதுக்கு முன்னாடி வந்து எல்கேஜியில் வந்து நான் ஒரே ஒரு தடவை கூட வந்து parents teacher meeting attend பண்ணதே இல்லை. ரீசன் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த சாரீனால தான். ஸோ எனக்கு ப்ளவுஸ் எதுவுமே ஃபிட் ஆகலை. ஸோ எனக்கு சாரீ கட்டுறதுக்கு கான்ஃபிடென்ட்டே இல்லை. ஸோ ஆஃப்டர் வந்து டெலிவரிக்கு அப்புறமா வந்து நல்லா வெயிட் கெயின் ஆகிட்டு இப்போ வந்து கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணிகிட்டே இருக்கேன் நான் பேக் டு ஃபார்ம் வரத்துக்கு. ஸோ அந்த ப்ராசஸிங்லாம் போயிட்டே இருக்குது. இப்போ தான் வந்து ப்ளவுஸ் கொஞ்சம் வந்து எனக்கு வந்து பழைய ப்ளவுஸ் எல்லாமே ஃபிட் ஆகிருக்கு. ஸோ அதனால் வந்து இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து நான் வந்து Taanya பாப்பாவோட parents teacher meeting வந்து நான் அட்டன் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு தான் கிளம்பிட்டு இருக்கோம். ஸோ இன்றைக்கி என்ன நடக்குது நான் உங்களுக்கு வீடியோ ஷேர் பண்ணுறேன்.
இதை பாருங்கள், Taanya பாப்பாவும் ரெடி ஆகிட்டாங்க. ஹாய் சொல்லுங்கள் பட்டு. ஹாய், நாங்கள் ஸ்கூல் போக போகிறோம் சொல்லுங்கள். பாய் பாய். ஸோ பாப்பாவுக்குமே வந்து கம்ஃபர்ட்டாக வந்து ஒரு காட்டன் கிளாத்தில் வந்து பாப்பாவும் ட்ரெஸ் போட்டிருக்காங்க. ஸோ சிம்பிள் ஹேர் ஸ்டைல் தான் எப்போவுமே ரெகுலராக பண்ணுற மாதிரி தான். ஏன்னா ஸ்கூல் டைம் ஆயிடுச்சு, அதான் ஹேர் ஸ்டைல்ஸ்லாம் வந்து எதுவுமே நான் ப்ராப்பராக வந்து பாப்பாவுக்கு பண்ண முடியல. ஸோ வாங்க ஸ்கூலுக்கு போகலாம்.
இன்றைக்கி வந்து நான் இப்போ வந்து நான் உங்ககிட்ட வந்து ஒரு ப்ராடக்ட் வந்து காமிக்க போகிறேன். இது வந்து நான் லாஸ்ட் வீடியோவில் வந்து நான் காமிச்சிருந்தேன் டிமார்ட் ஷாப்பிங் vlogல வந்து. ஸோ நான் இந்த ஒரு ஹேண்ட்பேக் நான் வாங்கியிருந்தேன்னு சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஹேண்ட்பேக் பாருங்கள், எவ்வளோ க்யூட்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சி நான் வாங்கினேன் நான். தௌசண்ட் ருபீஸ் தான். பிளாக்குன்றதுனால வந்து எல்லாத்துக்குமே மேட்ச் பண்ணலாம்னு சொல்லி வந்து பிளாக் நான் சூஸ் பண்ணேன் நான். ஸோ எப்படி இருக்குன்னு பாருங்கள். இதை வந்து நான் இப்போ வந்து இது ஸ்லிங் பேக் மாதிரி கூட நம்ம மாட்டிக்கலாம். ஸோ வந்து இது இப்படியும் மாட்டிக்கலாம் நம்ம. பட் ஆனால் வந்து சாரிக்கு வந்து இது மாதிரி மாட்டினா வந்து நல்லா இருக்காது. அதனால் வந்து இதில் இருக்க வந்து நாக் வந்து நான் ரிமூவ் பண்ணிக்கிறேன். டூ சைட்ஸுமே வந்து இருக்குது. ஸோ டூ சைட்ஸுமே வந்து ரிமூவ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா வந்து இப்படி தான் வந்து நான் இப்படி தான் வந்து நான் எடுத்துகிட்டு போக போகிறேன். நான் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்பேஷியஸாக இல்லை.
இந்த பேக்
பட் ஆனால் வந்து பாப்பாவுக்கு பேம்பர்ஸ், வைப்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே வந்து அந்த பேக்கில் வந்து நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம், வச்சுக்கலாம். ஸோ நானுமே வந்து பாப்பாவுக்கு வந்து பேம்பர்ஸ், வாட்டர் பாட்டில்ஸ் எல்லாமே இருக்குது. ஸோ இப்படி தான் எடுத்துகிட்டு போக போகிறேன். இது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாய் சொல்லுங்கள் பட்டும். ஸ்கூல் போகிறோம், பாய் சொல்லிட்டாங்க. பாய்.
இப்போ வந்து நம்ம ஒரு அன்பாக்சிங் வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். அது என்ன அன்பாக்சிங் வீடியோன்னு பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணி வந்து ஒரு டென் மந்த் கிட்ட ஆயிடுச்சுங்க. ஆல்மோஸ்ட் ஒன் இயர் கிட்ட ஆக போகுது. அப்பத்துலேருந்து நான் நான் வந்து யூடியூப் ஸ்டார்ட் பண்ணது வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்த ஒரே ஒரு விஷயம் இதுதாங்க. ஏன்னா வந்து யூடியூபர்ஸ் மெயினாக பார்த்தீங்கன்னா மைக்கு தான் ரொம்ப முக்கியம். நானுமே வந்து நல்ல ஒரு குவாலிட்டியான மைக் வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிட்டே இருந்தேன். இது வந்து இந்த மைக் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு மந்த்லி வைஸ் பார்த்தீங்கன்னா வந்து என்னோடய பக்கெட் லிஸ்ட்டில் இருந்துகிட்டே இருந்தது. நான் வாங்கணும்னு வாங்கணும்னு நினச்சிட்டு இருந்தது தான். அமேசானில் தாங்க வாங்கினேன். இது வந்து கார்ட்டில் போடுவேன். பட் ஆனால் வந்து டக்குன்னு வந்து ஸ்டாக் காலி ஆகிடும். ஸோ வீக்லி வந்து ஒரு ட்வைஸ் ஆர் த்ரைஸ் தான் வந்து விடுவாங்க. அதுவுமே வந்து டூ டு த்ரீ பீசஸ் தான். ஸோ அதுவுமே வந்து டக்குன்னு வந்து காலி ஆகிடும். இப்போ தான் வந்து எனக்கு இதை வாங்கணுன்னே வந்து கரெக்டாக வந்து இருந்தது. நான் அதனால் நான் வாங்கிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா Hollyland Lark M two mic தான். நீங்கள் நிறைய கிரியேட்டர்ஸ் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மைக் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நீங்கள் ரீல்ஸில் இல்லைனா வந்து ஷார்ட்ஸில் பார்த்தீங்கன்னா வந்து இந்த மைக் தான் யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதோட ஆக்சுவல் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வந்து டுவெண்ட்டி நைன் தௌசண்ட். பட் நான் ஆஃபரில் வந்து அமேசானில் வந்து டுவெண்ட்டி ஒன் தௌசண்ட் கிட்டே நான் வாங்கியிருந்தேன் நான். ஸோ இந்த ப்ராடக்ட் பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்பவே சாட்டிஸ்ஃபைடான ப்ராடக்ட். ரொம்ப நாளாக வந்து வாங்கணும் வாங்கணும்னு நினச்சிருந்த ப்ராடக்ட்டில் ஒன்றுன்றதுனால ஸோ இது வந்து அன்பாக்ஸ் பண்ணும் போதே வந்து எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பியாக இருந்தது. நான் ஏன் இவ்வளோ ஹாப்பியாக இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளோ நாள் வந்து நான் மைக் யூஸ் பண்ணாமல் தான் வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்துட்டு இருந்தேன். அது எப்படி நம்ம யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன்னு பார்த்தீங்கன்னா, ஃபோனோட மைக் வந்து வாய்க்கிட்ட வச்சுட்டு ஃபோன் வந்து ஸ்லாண்டிங் பொசிஷனில் இருந்து தான் வந்து நான் வந்து ரெக்கார்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். இதுதான் ஃபஸ்ட் டைம் வந்து ஃபோன் வந்து நான் தூரமாக வச்சுட்டு அதை பார்த்துட்டு வந்து நான் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இப்போ நான் கே இப்போ நீங்கள் கேட்குற வாய்ஸ் எல்லாமே வந்து இந்த மைக்கில் வந்து ரெக்கார்ட் பண்ணது தான். குவாலிட்டி பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நார்மலாக வந்து என் என்னோடய பழைய வீடியோஸ்லாம் பார்த்தீங்கன்னா வந்து இந்த அளவுக்கு வந்து கிளாரிட்டி இருக்காது. ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எங்கே வேணாலும் இந்த மைக் எடுத்துகிட்டு போகலாம். ரொம்ப மேக்னெட்டிக் மேக்னெட்டிக் மைக்ன்றதுனால நம்ம வந்து வெளியில் கூட நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ ரொம்பவே பேக்கேஜிங் வந்து ரொம்ப சூப்பராக இருந்தது. கனெக்ட் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஈஸி. இந்த மைக்கோட வந்து வெயிட் பார்த்தீங்கன்னா வந்து எயிட் கிராம்ஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. அது எடுக்கும்போதே எனக்கு வந்து அவ்வளோ ஹாப்பி எனக்கு. ஏன்னா வந்து இப்போ இந்த டிஜே மைக்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ரேட்மே பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வந்து ஒரு thirty four thousand forty thousand கிட்ட வரும் நல்ல குவாலிட்டியான மைக் வாங்கணுன்னா. பட் ஆனால் இவங்க வந்து இந்த ப்ரைஸில் வந்து இவ்வளோ குவாலிட்டி, அந்த டிஜே மைக் ஈக்குவலான குவாலிட்டி வந்து இந்த மைக்கில் இருக்குங்க. ஸோ நீங்கள் யாராச்சும் க்ரியேட்டர்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து இந்த மைக் வாங்கி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா நான் யூஸ் பண்ணதுனால வந்து ஒரு வீடியோ தான் யூஸ் பண்ணுறேன் நான். பட் ஆனால் வந்து எனக்கு குவாலிட்டி வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தது. இந்த பாக்ஸ்க்குள்ளே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒரு கேமரா ப்ரொடக்டர் வந்து ரெண்டு மைக் கொடுத்துருக்காங்க. ஸோ வித் மேக்னெட்டோட. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா வந்து இந்த யூஎஸ்பி தான். ஸோ யூஎஸ்பி போர்ட் வந்து ஐஃபோன் ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் சீரியஸ்க்கு வந்து யூஸ் ஆகுங்க. ஐஃபோன் தேர்ட்டீன் ஃபோர்டீன்லாம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா வந்து லைட்னிங் கேபிளுக்கு வந்து கொடுத்துருக்காங்க, லைட்னிங் போர்ட்டுமே கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து நான் காம்போவாக வாங்கியிருந்தேன்.
இது மேக்னெட்டு.
ஆனால் வந்து நீங்கள் வந்து தனித்தனியாக கூட வாங்கிக்கலாம். ஒன்லி கேமரா கனெக்ட் பண்ணுறது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். இல்லைனா வந்து யூஎஸ்பி கனெக்ட் பண்ணுறது கூட நீங்கள் வாங்கிக்கலாம். நான் வந்து காம்போவும் வாங்கிட்டேன். ஏன்னா வந்து இன் ஃப்யூச்சர் வந்து ஒரு ஹோப் இருக்குது டிஎஸ்எல்ஆர்லேயும் வந்து நம்ம வீடியோ எடுப்போம் அப்படின்ட்டு. அதனால வந்து முன்னாடியே வந்து நான் வந்து கே காம்போவாக நான் வாங்கிட்டேன். இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்து ஒரு பவுச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா வந்து ரெண்டு வைன் ஸ்க்ரீன் கொடுத்துருக்காங்க. அது வந்து மோஸ்ட்லி தேவைப்படாத, வேணும்னா வந்து நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டிஎஸ்எல்ஆர் கனெக்ட் பண்ணுற கேபிள் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து யூஎஸ்பி லைட்னிங் கேபிள் கொடுத்துருக்காங்க. ஸோ அடிஷ்னலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு மேக்னெட் வித் செயின் மாடலில் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து மைக் வந்து நம்ம யூஸ் பண்ணுற இது கொஞ்சம் வந்து உங்களுக்கு வேறு மாதிரி யூஸ் பண்ணணும்னு தோணுச்சுன்னா வந்து நீங்கள் வந்து ரெண்டு பேருமே வந்து செயின் மாதிரி போட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் வந்து ஒரு கிளிப் மாடலுமே கொடுத்துருக்காங்க. அதுவுமே மேக்னெட் தான், நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தது அந்த கிளிப்புமே. ஸோ அதுவுமே வந்து ரொம்பவே க்யூட்டாக இருந்ததுங்க. அந்த பிளாக் கலர் எஃபெக்ட்லேயே கொடுத்துருந்தாங்க. அவ்வளோதான் இந்த பவுச்சில். ஸோ மெயின் என்னென்னு பார்த்தீங்கன்னா வந்து இந்த மைக்கோட லோகோ வந்து உங்களுக்கு வந்து வெளியில் தெரியக்கூடாதுன்னு தெரியக்கூடாதுன்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து அதில் ஸ்டிக்கர்ஸ் ஆப்ஷன்ஸுமே நிறைய கொடுத்துருக்காங்க. நம்ம அப்படி கூட ஒட்டிக்கலாம். ஏன்னா வந்து ஸோ நம்ம ட்ராவலிங் பண்ணும்போது வந்து மைக்கில் பார்த்தீங்கன்னா லைட் எரிஞ்சிட்டே இருக்கும். ஸோ அது வந்து உங்களுக்கு பிடிக்காம இருக்கலாம், இல்லைனா வந்து மைக் போட்டிருக்கதே வந்து உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அப்படின்ற மாதிரி நீங்கள் நினச்சிங்கன்னா வந்து நீங்கள் ஸ்டிக்கர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ எனக்கு பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து இந்த மைக் வந்து அவ்வளோ ஒர்த்ரே நான் சொல்லலாம். நான் இந்த மைக்கோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், வேணுன்றவங்க செக் அவுட் பண்ணி பாருங்கள். ஸோ நாங்கள் லாஸ்ட் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து Taanya பாப்பா ஸ்கூலுக்கு வந்துட்டோம். உள்ளே பார்த்தீங்கன்னா நிறைய வந்து பேர் வந்து சாரியில் வந்திருப்பாங்க. அது என்னன்னு தெரியலைங்க, லேடிஸ் மட்டும்தான் சாரீ. ஸோ ஜென்ட்ஸ் வந்து ஃபார்மல், பட் ஆனால் வந்து அவங்க ஜீன் போட்டால் கூட வந்து அலோவ் பண்ணிடுறாங்க. லேடிஸ் மட்டும் கம்பல்சரி வந்து சாரீஸ் தான், சுடிதாரில் not allowed இவங்க ஸ்கூலில். இது ஒன்று தான் பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தது. ஏன்னா வந்து Parents teacher meeting வைக்கும் போதெல்லாமே வந்து சாரியில் தான் கட்டிட்டு போகணும், சாரி தான் கட்டிட்டு போகணும். அப்போ தான் வந்து உள்ளேயே அலோவ் பண்ணுவாங்க. மற்றபடி வந்து சுடிதார்ஸ்லாம் போட்டால் பாப்பா கூட்டு வரும்போது வந்து எந்த ட்ரெஸ் வேணால் கூட் போட்டுக்கலாம். மீட்டிங் அப்போ மட்டும் பார்த்தீங்கன்னா சாரீஸ் தான் அவ்வளோ ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுறாங்க. ஸோ இப்போ இவங்க ரெண்டு பேரும் எதுக்கு இவ்வளோ ஃபாஸ்ட்டாக ஓடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா வந்து கூட்டம் வந்துடுவாங்க. அதனால் வந்து நாங்கள் கொஞ்சம் இயர்லியாகவே வந்துட்டோம். வந்ததுக்கப்புறமா ஆடிட்டோரியம் தான் போகிறாங்க. ஆடிட்டோரியம் தான் எப்போவுமே வந்து மீட்டிங் வைப்பாங்க. இது இதுதான் வந்து பாப்பா ஸ்கூல் ஆடிட்டோரியம். ஸோ இது அப் நாங்கள் இவ்வளோ சீக்கிரமே வந்து பார்த்தீங்கன்னா எங்களுக்கு முன்னாடி வந்து ரெண்டு பேர் வந்து இருந்திருந்தாங்க. ஸோ Taahira பாப்பா ரொம்ப சேட்டை பண்ணிட்டா. ஏன்னா நிறைய பசங்களை பார்த்துட்டு இறக்கி விட சொல்லி வந்து அழ ஆரம்பிச்சுட்டு, அதனால் வந்து வினோத் வந்து கொஞ்சம் தூரமாக கூப்பிட்டு போயிட்டாங்க. ஸோ நான் தான் பயந்துகிட்டே இருந்தேன். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து தானியாவோட parents teacher meeting attend பண்ணுறது. மேமே வந்து கேட்டாங்க, நீங்கள் தான் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்களான்னு கேட்டாங்க. ஆமாம் மேம் அப்படின்னா. ஏன்னா வந்து யூகேஜியில் இருந்த மேம், சாரி எல்கேஜியில் இருந்த மேம் தான் பாப்பாவுக்கு இப்போ வந்து யூகேஜிலையுமே இருக்காங்க. அதனால் வந்து வினோத் மட்டும் தான் வந்து அவங்களுக்கு தெரியும். இதுதான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து மேம் கூட வந்து டேரெக்டாக வந்து இன்ட்ராக்ட் பண்ணுறது. ஸோ மேமே கேட்டு சொன்னாங்க, ஸ்டடீஸ் வைஸ் எல்லாமே வந்து ஓகே தான். பட் ஆனால் பாப்பா வந்து சேட்டை பண்ணுறா, கொஞ்சம் வந்து க பேசிகிட்டே இருக்கா அப்படின்னாங்க. ஸோ அது மட்டும் தான் பாப்பாவோட ட்ராபேக். மற்றது எல்லாமே ஸ்டடீஸ் வைஸ் வந்து எல்லாமே சூப்பராக பண்ணிட்டா. மார்க்ஸுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்ல மார்க்ஸ் தான் எடுத்திருந்தான். ஸோ லிட்ரஸி மட்டும்தான் கொஞ்சம் வந்து டவுன் ஆச்சு. ஏன்னா வந்து அப்போ தான் நாங்கள் நேட்டிவ் பிளேஸ் போயிட்டு பொங்கல் வச்சுட்டு வந்தோம் ஞாயிற்றுக்கிழமை. மண்டே வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு எக்ஸாமு. ஸோ அதனால் பார்த்திங்கன்னா ப்ராப்பராக வந்து பாப்பாவால் வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல. அதனால தான் வந்து அதில் மட்டும் மார்க் வந்து டவுன் ஆச்சு.
பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்கூல்லேருந்து ஸ்கூல் போயிட்டு வந்தாச்சு. வெயில் பார்த்தீங்கன்னா நல்ல வெயிலுங்க.
நான் எப்படி போனேன், இப்போ வந்து எப்படி இருக்கேன்னு பாருங்கள். ஸோ தானியாவுமே வந்து ரொம்ப டயர்டாயிட்டாங்க. தாயிரா பாப்பா அதுக்கு மேலே இப்போ வந்து உள்ளே வந்து ஏசி போட்டு இருக்கிறதுனால நாங்கள் வந்து கொஞ்சம் வந்து காமாக இருக்கோம். சரி தானியா சொல்லு, ஸ்கூல் எப்படி போச்சு இன்னைக்கு? பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங்ஸ்லாம் எப்படி போச்சு?
நல்லா போயிடுச்சு.
மேம் என்னெல்லாம் கம்ப்ளைண்ட் சொன்னாங்க உங்ககிட்ட?
நான் நான் நிறைய வாட்டி பேசுகிறேன்.
ம் ம்
கர்சன் அழகா எழுதுறேன்.
ம் கர்சிவ் வேர்ட்ஸ் அழகாக எழுதுறியா அப்படி மேம் சொன்னாங்களா?
ஆமாம். ஆ,
ஆ ஓகே. அப்புறம்
அடுத்தது எக்ஸாம் ஒழுங்கா எழுதுறேன்.
ம் ம்
மார்க் வந்து செவன் மார்க் செவன் மார்க்கு இல்லைன்ட்டா நைன் மார்க்கு.
ம் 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 அப்புறம்
ரெண்டுமும் ரெண்டும் சேர்ந்து கொடுத்துருக்காங்க மேம்.
ம் ம் வேற என்னெல்லாம் சொன்னாங்க மேம் உங்ககிட்ட?
அதான் ஸ்டோரி டெல்லிங்னா ஒன்று இல்லைண்டா கேட்ஸ் இல்லைண்டா இல்லைன்ட்டா ஃபாக்ஸ் அண்ட் ஸ்டாக்.
ம் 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 அப்புறம்
அவ்வளோத்துக்குங்க. இல்லைன்ட்டா ஃபாக்ஸ் அண்ட் ஸ்டாக்.
ம் வேற என்ன சொன்னாங்க?
இந்த ரெண்டு ஸ்டோரி இல்லையோ, ஒரு ஸ்டோரி தான் சொல்லணும்.
ம் ம்
நான் வந்து எந்த ஸ்டோரி சொல்லிருக்கேன்னா நீங்க சொல்லுங்க.
நீ என்ன ஸ்டோரி சொன்ன? ஆ ஓகே, நான் சொல்லலை, நீ சொல்லு.
நான் என்ன ஸ்டோரி கேட்டேன்னா ஃபாக்ஸ் அண்ட் ஸ்டாக் தான்.
ம் ம்
ஏன்னா நான் ஃபாக்ஸ் அண்ட் ஸ்டாக் வீட்டில் படித்தேன்.
ம் பாக்ஸில் போ.
ஏன்னா மங்கி ஸ்டோரி படிக்கல.
ஆ
எதுக்குன்னா டைம் இல்லை.
டைம் இல்லைன்ட்டு நீ வந்து மக் மங்கி ஸ்டோரி வந்து படிக்கல, ஃபாக்ஸ் அண்ட் ஸ்டாக் தான் படிச்சிருக்க.
ஆமாம்,
ஓகே, வேற என்ன மேம் சொன்னாங்க? சேட்டை பண்ணுறேன்னு சொன்னாங்களே மேமு.
ஆ ஃபர்ஸ்டே சொல்லிட்டேங்கம்மா.
ம்
அண்ணா
ம்
சர்டிஃபிகேட்ஸு ஸ்கூல் ஆஃபீஸில் கொடுத்தாங்க.
ம் ஆ அப்புறம்
அதனால நான் அந்த சர்டிஃபிகேட்ஸில் ஒழுங்கா எழுதிருக்கேன்ட்டு சொன்னாங்க ஸ்கூலில்.
ம் ம் ஓகே, சரி. இதே மாதிரி வந்து நீ அடுத்த எக்ஸாம்லேயே வந்து நல்லா படித்து நிறைய மார்க் எடுப்பியா?
எடுப்பேன்.
மேம் கிட்ட வந்து குட் கேர்ள்ன்ட்டு வந்து மேம் வந்து குட் கேர்ள்னு ஒன்று சொல்லுவாங்களா? தானியா வந்து குட் கேர்ளாக இருக்காங்கன்னு சொல்லுவாங்களா?
சொல்லுவாங்க.
அதுக்கு நீ என்ன பண்ணணும்?
ஒழுங்கா எழுதுனா ஒழுங்கா படிக்கணும்.
ஆ
ஒழுங்கா ஃப்ரெண்ட்ஸ் கூட எல்லாம் பேசாம இருக்கணும்,
ம் ம் பேசாமல் மேம் சொல்கிறத லிசன் பண்ணணும்.
கேட்கணும். ம் ஐயே ஆ
அப்போ தான் வந்து நல்லா படிப்பாங்க. ஓகேவா? அப்போ அடுத்த எக்ஸாமில் ஃபுல் மார்க்ஸ் வாங்கிடலாமா?
ஆ ஆ
வாங்கிடலாமா? ஸோ மேம் கிட்ட வந்து பேட்ச் வாங்கிடலாமா அடுத்த எக்ஸாமில் ஃபுல் மார்க் வாங்கி?
ஆ ம் ஓகே.
ம் ஓகே சொல்லு. சரி ஓகே, நான் உங்ககிட்ட உங்ககிட்ட வந்து இன்னொன்று கேட்குறேன்.
ஆ
நீ எப்போல்லாம் வந்து ஸ்கூல்லேருந்து நீ வீட்டுக்கு வரும்போது வீட்டுக்கு வந்துட்டு ஃபஸ்ட்டு நீ என்ன பண்ணுவ?
ஃபஸ்ட்டு ஷூ கழட்டி சாக்ஸ் கழட்டி நீங்கள் கரெக்டாக டைமில் மூஞ்சி கழுவ சொல்லிங்களா, ஃப்ரெஷ்ஷாக ஆயிட்டு சாப்பிட்டு எழுதி ஆ அப்பாவுக்கு மீட்டிங் முடிஞ்சோடனே
ம் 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 ம்
ஆ
அப்பா அப்பா கரெக்டாக ஆ தூங்க வரும்போது நான் வருவேன்.
ம் ம் ஸோ வந்து ஃபஸ்ட் என்ன பண்ணணும்? ஷூ கழட்டி வாஷ் பண்ணி ட்ரெஸ் எல்லாமே சேஞ்ச் பண்ணிவிட்டு சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரைட்டிங், விளையாடுறது, தூங்குறது எல்லாமே அப்படி பண்ணணும். ஓகே, சரி ஓகே.
ஆ
ஸோ எல்லாருக்கும் பாய் சொல்லலாமா?
ம்
பாய் சொல்லாமல் பாய் பார்த்துக்கலாமா?
ஆ
ம் பாய் வாங்க, பாய் சொல்லுங்க, பாய் சொல்லுங்க. ஸோ Taahira பாப்பா பார்த்தீங்கன்னா எப்படி சந்திரமுகி மாதிரி ஆயிட்டா பார்த்தீங்களா? ஏன்னா ஃபுல்லாக வந்து டயர்ட் ஆயிட்டாங்க பாப்பா. ஸோ ஸோ ஓகே, பாய் சொல்லுங்க எல்லாருக்கும் பாய். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
Thank you all.
Bye, see next video. Bye சொல்லுங்க, பாய்.
லைக் பண்ணுங்க, கமெண்ட்.